இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் தூய ஹிலரியன். ஹிலாரியன் 299ஆம் ஆண்டு பாலஸ்தீனாவில் உள்ள தபதாவில் ஒரு புறவினத்து பெற்றோருக்கு மகனாக பிறந்தார். ஹிலரியன் தன்னுடைய தொடக்க கல்வியை அலெக்சாண்ட்ராவில் பெற்றார். அங்கு அவர் படித்துக் கொண்டிருக்கும் போதே கிறிஸ்துவின் போதனையால் ஈர்க்கப்பட்டு திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவரானார். இதற்கு பிறகு ஹிலரியன் எகிப்து நாட்டிற்கு சென்று அங்கிருந்து தூய வனத்து அந்தோனியரிடம் சேர்ந்து ஜப தப வாழ்வில் ஈடுபட்டு வந்தார். ஆனால் அங்கு மக்கள் அதிகமாக வருவதும் போவதுமாக இருந்ததால் அது தனக்கு தொந்தரவாக இருப்பதை உணர்ந்த இவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பி வந்து தன்னுடைய உடைமைகளை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு சில காலம் நாடோடியாகவே அங்கும் இங்கும் சுற்றித் திரிந்தார். பின்னர் பாலஸ்தீனில் இருந்து மஜூமா என்ற இடத்திற்கு சென்று அங்கு ஒரு குடிசை அமைத்து ஜப தப வாழ்வில் யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கடுமையான ஒருத்தல் முயற்சியில் ஈடுபட்டார். அந்நாட்களில் ஹிலரியன் பலவிதமான சோதனைகளுக்கு உள்ளானார். சாத்தான் அவரை பல விதங்களில் சோதித்து பார்த்தது. ஆனால் அவர் அந்த சோதனைகளில் விழுந்து விடாமல் எல்லாவற்றையும் இறைவனின் வல்லமையாலும் கடுமையான ஒருத்தல் முயற்சியாலும் விவிலியம் வாசித்தும் வெற்றி கொண்டார். ஏறக்குறைய 22 ஆண்டுகள் ஹிலரியன் அந்த இடத்தில் வாழ்ந்து வந்தார். ஜப தவ வாழ்வில் ஈடுபட்டு வந்ததால் நிறைய புதுமைகள் நடக்கத் தொடங்கின. இதனால் நிறைய மக்கள் அவருடைய இருப்பிடம் நோக்கி வரத் தொடங்கினார்கள். இது தனக்கு தொந்தரவாக இருக்கின்றது என்று உணர்ந்த ஹிலரியன் மீண்டுமாக நாடோடியாக அங்கும் இங்கும் சுற்றித் திரிந்து கடைசியில் சைப்ரஸில் போய் குடிபுகுந்தார். அங்கு சில காலம் வாழ்ந்த இவர் நோயுற்று 371ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். தூய ஹிலரியன் நினைவு நாளை கொண்டாடும் நாம் சோதனையில் விழுந்து விடாமல் இருக்கவும் வாழ்வில் பல சாதனைகள் செய்யவும் இடைவிடாது ஜெபிப்போம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.